அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீங்க தலையணைக்கடியில் இந்த ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. அதிலும் வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி தினங்கள்ல செஞ்சீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் மனக்குழப்பங்களும் போராட்டங்களும் தீர எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்கும் பணியை நம்ம சேனல் சார்பாக செய்துட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், ஆடி அமாவாசை என்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க அன்றைய தினத்தில் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகவும் மங்களகரமான நாளாகவே கருதப்படுதுங்க. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய சிறிய வழிபாடுகள் கூட நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அத்தோடு சேர்ந்து நம்ம தாந்திரிக பரிகாரங்களையும் செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் உண்டாகும். தினம் தோறுமே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சூட்சமங்களை நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சாலே போதும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை விட்டு நிச்சயமாக நீங்கிடும். இன்றைய தினத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான முதல் பொருள் மஞ்சள் அல்லது பச்சை அல்லது ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அதுல சிறிதளவு வெல்லம் வைக்கணும். வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை வைத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் வச்சுக்கோங்க. நல்லா டைட்டா கட்டிட்டு அதை தலையணை கடியில வச்சுக்கோங்க. காலை எழுந்ததும் அதை எடுத்து கொண்டு போய் விருட்சத்துக்கு அடியில கொண்டு போய் போட்டுருங்க. அதிலும் குறிப்பாக எறும்புகள் இருக்கும் இல்லையா, எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் போட்டீங்க அப்படின்னா கர்ம வினையும் தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும். எள்ளும் வெல்லமும் சேர்ந்து நாம் ஒரு உயிரினத்திற்கு உணவளிக்கும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.